நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வார்த்தையினுடைய கடைசி பகுதி இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். நம்முடைய ஆண்டவர் பலன் அளிக்கிறவர், பதில் கொடுக்கிறவர், நாம் கேட்கிறவைகளை கொடுக்கக்கூடிய சக்தி படைத்த தெய்வத்தை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பலன் கிடைக்கவில்லை, பதில் வரவில்லை என்று நீங்கள் ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நிச்சயமாய் உனக்கு ஏற்ற பலன் உண்டாகும். விதைக்கிறவனுக்கு விதையை கொடுக்கிற ஆண்டவர் இவர், புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கிற ஆண்டவர் இவர். இவர் பலனை அளிக்காமல் இருப்பாரோ? அவர் இரட்டிப்பான பலனை கொடுக்கக்கூடியவர். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்தரங்கத்துல உங்களை பார்க்கிற பிதா. அந்தரங்கத்துல நீங்க இருக்கணும். தேவனுக்கு மறைவான இடத்துல, ஆமென், மக்கள் யாரும் பார்க்காத இடத்துல கர்த்தரை நோக்கி பாருங்க. ஆண்டவருக்குன்னு நேரத்தை ஒதுக்குங்க. ஆண்டவர் நிறைய நேரம் நினைக்கிறோம், கர்த்தர் என்ன என்னுடைய ஜெபத்தை கேட்கிறாரா, இயேசு என்னுடைய ஜெபத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறாரா, எனக்கு அற்புதம் நடக்குமான்னு சொல்லி நான் இவ்வளவு நாள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேனே, நான் அந்த நாலு சோறுக்குள்ள ஜெபிக்கிற ஜெபம் எப்படி அவருக்கு தெரியும், அவர் எனக்கு பதில் தருவாரான்னு பல கேள்வியோடு இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, ஏ எங்கிருந்து ஜெபித்தாலும் என் நாமத்து நிமித்தம் நீங்க எங்கிருந்து நீங்க கூப்பிட்டாலும் நான் அங்க இருப்பேன்னு கர்த்தர் சொல்றாரு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க ஜெபங்களுக்கு பதில் வருவதற்கு காலம் தாமதித்து கொண்டிருக்கிறதா? நாட்கள் ரொம்ப ஓடிக்கிட்டு இருக்குது. நான் ரொம்ப நாள் ஆச்சு பாஸ்டர், ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்வார் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து என் கண்கள் பூத்து போய் கொண்டிருக்கிறது. நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் அந்தரங்கத்திலே கூப்பிடுகிற அந்த பிதாவாகிய தேவன் நிச்சயமாய் சொல்லுகிறேன், நீங்கள் கேட்கிற காரியத்திற்கு வெளியரங்கமான பதிலை தருவார். பதிலை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? பலனை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? எப்படி ஒரு உழவன் ஒரு விதைய மண்ணுல நட்டுட்டு ஆமென் அதுக்குரிய பலனை எதிர்பார்த்து கொண்டிருக்கானோ, அதே போல ஜெபம் பண்ணிட்டு இந்த ஜெபத்துக்கு எப்பவும் பதில் வரும், கர்த்தர் எனக்கு எப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு பலன் அளிப்பேன். உன்னுடைய அந்தரங்கத்திலே நீ பண்ணுகிற ஜெபங்களை நான் பார்த்திருக்கிறேன். ஒருவேளை உன் பெற்றோர்களுக்கு உனக்கு உங்களுடைய ஜெபங்கள் தெரியாமல் இருக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உங்க சொந்தக்காரர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அவன் உங்களுக்கு அவன் விரோதமா இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஏன் உங்க சபைக்கு கூட தெரியாமல் இருக்கலாம். நான் கர்த்தர் சொல்றாரு, நீ அந்தரங்கத்துல என்னை கூப்பிட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா, ஆகையால் நான் உன்னை திக்கற்றவனாக விடுகிறவர் அல்ல, உன்னை நான் அனாதையாக விடுகிறவர் அல்ல, நான் உன்னை கைவிடுகிற தேவன் அல்ல, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு கொடுத்திருக்கிறேனே, அதே தேவன் நான் உனக்கு இன்றைக்கு சொல்லுகிறேன், நீ கூப்பிடுகிற சத்தத்திற்கு நான் செவி கொடுப்பேன். நான் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு ஆகாரம் கொடுக்கிற தேவன் உன் கூப்பிடுதலை நான் கேட்காமல் இருப்பேனோ?
இன்னைக்கு நீங்க உங்க நீங்க கூப்பிட்டு உங்க அம்மா அப்பா கேட்காம இருக்கலாம், உங்க கூட பிறந்தவங்க உங்க சத்தத்துக்கு பதில் கொடுக்காம இருக்கலாம், உங்க எதிர்காலத்தை குறிச்சு நீங்க நிறைய பேர்கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க உங்களை பா உங்களை ரிஜெக்ட் பண்ணலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ என்னிடத்துல வா, என்னிடத்துல வா, உனக்குன்னு ஒரு இடத்த நான் வச்சிருக்கிறேன், உனக்குன்னு ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறேன், வா, அங்க வா, நான் உன்னோடு கூட பேசுகிறேன். அவன் மோசே கூட இருந்து ஆண்டவர் உடன்படிக்கைக்கு கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியில உட்கார்ந்து பேசுனது போல நீங்க அந்தரங்கத்துல உட்கார்ந்து கண்ணீர் வடிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். அந்தரங்கத்துல நீங்கள் கூப்பிட்டு கொண்டு இருக்க ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அவர் நிச்சயமான பதிலை தருவார். அவராலே கூடும், அவராலே ஆகும், அவராலே ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? உங்கள் ஜெபங்களுக்கெல்லாம் அவர் பதில் தர உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்கள் ஜெபங்களுக்கெல்லாம் நிச்சயமாக பதில் உண்டு. ரொம்ப நாள் காத்திருக்கிற ஜெபம் பாருங்க, ஆபிரகாமும் சாராளும் எத்தனையோ வருடங்கள் காத்திருந்தார்கள். இருபத்தி ஐந்து வருடங்கள் அவர்கள் காத்திருந்தார்கள். ஆனால் கர்த்தர் வாக்கு மாறலையே. அவங்க சரீரம் பலவீனம் அடைஞ்சது, வயசாச்சு. ஆனா கர்த்தருடைய வாக்கு தத்தத்துக்கு வயசும் ஆகாது, பலவீனமும் வராது. அது ஏற்ற நேரத்துல அதற்கேற்ற பதிலை கொண்டு வந்தது. ஈசாக்கு என்கிற ஒரு பிள்ளையை கொடுத்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்களும் காத்து கொண்டிருக்கிற காத்திருப்பு எதற்காக காத்து கொண்டிருக்கீங்க? சில பொருட்கள் கிடைக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களா? சில நன்மை கிடைக்கணும்னு காத்து கொண்டிருக்கீங்களா? சில ஆமென் சுகம் கிடைக்கணும், சில ஆரோக்கியம் கிடைக்கணும்னு காத்துட்டு இருக்கீங்களா? சில பணங்கள் வர வேண்டிய இடத்துல இருந்து பணம் பணம் வரணும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? வீடு சீக்கிரமா கட்டி முடிக்கப்படணும், வீட்டுக்கு தேவையான பணங்கள் வேணும்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு பலன் கொடுப்பேன். நீ என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாயே, இரவும் பகலும் என்னை நோக்கி நீ பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறாயே, எப்பொழுதும் என்னுடைய சமூகத்தில் வரும் பொழுதெல்லாம் அழுகையும் கண்ணீருமாக வந்து கொண்டிருக்கிறாயே, உன் கண்ணீரை நான் கண்டிருக்கிறேன், உன் அங்கலாய்ப்பு எனக்கு தெரியும், உன் தேவை எனக்கு தெரியும், நான் அதை உனக்கு சந்திக்க போதுமானவராக இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிங்க, நிச்சயமா சொல்லுகிறேன், கர்த்தர் உங்கள் எதிர்பார்ப்பை வாய்க்க பண்ணுவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. நீங்க உங்க ஜெபங்கள் ஒரு நாள் வீணாய் போகாது. அந்தரங்கத்திலே பார்த்து கொண்டிருக்கிற என் பிதாவாகிய தேவன் வெளியரங்கமான பதிலை சீக்கிரமாக தருவார். அது இன்றைக்கே தருவார். விசுவாசியுங்கள், நாளை பெற்றுக்கொள்ளுங்கள் ஆசீர்வாதங்களை. கர்த்தர் நாள் முழுவதும் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.